மிடில் ஈஸ்டில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கு. இந்த ட்ரோன் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் இன்னைக்கு காலையில முடிவுக்கு வந்துருச்சு. முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இஸ்ரேலோட வான்பரப்பையும் இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளோட வான்பரப்பையும் ஏர் டிராஃபிக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது பேசஞ்சர் விமானங்கள் இஸ்ரேலுக்கு மேலேயோ இல்லை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு மேலேயோ இப்போ பறக்க முடியும். இந்த தருணத்தில் நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்டாக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த அட்டாக்கில் எந்த அளவுக்கு பாதிப்புகள் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கு அண்ட் எந்த அளவுக்கு ஈரானோட மிலிட்டரி ஆசட்ஸை இஸ்ரேலால் தடுக்க முடிஞ்சிருக்கு, இந்த ஒரு நாள் நைட்டு மட்டும் இஸ்ரேல் எவ்வளோ தொகையை செலவு பண்ணியிருக்காங்கன்ற முக்கியமான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஈரான் 3 விதமான ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஷாஹித் அப்படின்னு சொல்லக்கூடிய சூசைட் ட்ரோன்ஸ், அவங்களோட பலிஸ்டிக் ஏவுகணைகள், க்ரூஸ் ஏவுகணைகள். இப்போ இந்த சூசைட் ட்ரோனை எப்படி லான்ச் பண்ணுவாங்க, பலிஸ்டிக் ஏவுகணைகள், க்ரூஸ் ஏவுகணைகள் எப்படி லான்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி 3 காணொலிகளில் நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக பேசியிருப்போம். அதே மாதிரி தான் ஈரான் லான்ச் பண்ணியிருக்காங்க. எடுத்த உடனே ஷாஹித் ட்ரோன்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க, அதுவும் பெரிய நம்பரில். இதை பயன்படுத்தி இஸ்ரேலோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை குழப்பி அதுக்கு அடுத்தபடியாக க்ரூஸ் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகளை லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக பேசியிருப்போம். ஒரே நேரத்தில் ஷாஹித் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்துச்சுன்னா இஸ்ரேலோட வான் பாதுகாப்பு அமைப்பால் எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரும்ன்றதை நம்ம பேசியிருப்போம். ஆனால் இதுக்கு ட்விஸ்ட் அடிக்கிற விதமாக இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஷாஹித் ட்ரோன்ஸை அவங்களோட வான்பரப்புக்கு பக்கத்தில் வரவிடாமலேயே இன்டர்செப்ட் பண்ணி முடித்தாங்க. அது எப்படி அவங்களோட அயன்டோமையோ இல்லை அவங்களோட வான்பரப்புக்கு பக்கத்துலேயே அதை வரவிடாமல் வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். அமெரிக்கா, இஸ்ரேல், ஜார்டன் இந்த 3 நாடுகளோட போர் விமானங்கள் ஈரான்லேருந்து கிளம்புன இந்த சூசைட் ட்ரோனு ஈராக்கோட வான்பரப்பில் இருக்கிறப்பையும் ஜார்டனோட வான்பரப்பில் இருக்கிறப்பையும் இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிருக்காங்க. இப்போ இந்த சூசைட் ட்ரோனோட வேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 200 கிலோமீட்டர் தான். ஈரான்லேருந்து இந்த ட்ரோனை லான்ச் பண்ணாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு போகிறதுக்கே 5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆனால் ஒரு போர் விமானத்தோட வேகம் இதை விட 10 மடங்கு அதிகம், அதாவது 2000 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். ஸோ ஒரு போர் விமானம் ஃபுல் ஆஃப்டர் பர்னரில் இங்கே ஈரான்லேருந்து சூசைட் ட்ரோனு இஸ்ரேலுக்கு பக்கத்தில் போகிறதுக்குள்ளேயே அதை இடைமறிக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு போய் சேர்ந்ததும், அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறமா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா, ஜார்டன் இந்த 3 நாடுகள் இணைந்து இந்த ட்ரோன்ஸை சுட்டு தள்ளியிருக்காங்க. இஸ்ரேலோட ரிப்போர்ட்டு படி 185 ட்ரோனை இடைமறித்து அழித்து விட்டதா சொல்லியிருப்பாங்க. ஈரான் மற்றும் அரபிக் நியூஸஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 300க்கும் மேற்பட்ட ட்ரோனை ஈரான் லான்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல இஸ்ரேலோட கிளைமான 100% நாங்கள் ஷாஹிதை சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்றது உண்மையான்னு கேட்டிங்கன்னா, நான் காலையிலேருந்து எல்லா வீடியோவையும் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏகப்பட்ட வீடியோஸில் பலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் லேண்ட் ஆகிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஆனால் எந்த ஒரு வீடியோலையும் இந்த ஷாஹித் அப்படின்னு சொல்கிற ட்ரோனு இஸ்ரேலில் தாக்குனதா பதிவிடவில்லை. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட வான்பரப்புக்குள்ளேயே இந்த ஷாஹித் ட்ரோன் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு ஃபுட்டேஜும் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். லிங்க் போடாதீங்க, போட்டிங்கன்னா ஸ்பேமில் வந்து யூடியூப் தூக்கிடுவான். போடாமல் என்கிட்ட அந்த வீடியோ இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள், நான் மெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு சென்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். பட் நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஷாஹித் ட்ரோனும் இஸ்ரேலோட வான்பரப்புக்குள்ளே வர முடியலை. அதுக்கு முன்னாடி போர் விமானங்களை பயன்படுத்தியே இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போது போர் விமானங்களை வச்சு ஷாஹித் ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ணிட்டதுனால அவங்களோட அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு பலிஸ்டிக் ஏவுகணைகளை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு உள்ளே போயிருச்சு. ஆனால் இந்த இடத்துல தான் இஸ்ரேல் வந்து ஒரு வியர்டான கிளைம் ஒன்று வைக்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இஸ்ரேலோட கருத்துப்படி 7 பலிஸ்டிக் ஏவுகணைகள் மட்டும்தான் அவங்களோட வான் பாதுகாப்பு அமைப்பை தாண்டி உள்ளே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ், எலியட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸு, இந்த ஏர்பேஸை கிட்டத்தட்ட 6 பலிஸ்டிக் ஏவுகணைகள் லேண்ட் ஆகிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ தான் அந்த ஏர்பேஸில் நடந்த அட்டாக்கை தெளிவாக கவர் பண்ணியிருக்கு. இதில் நீங்கள் விரல் விட்டு எண்ணலாம், 6 பலிஸ்டிக் ஏவுகணைகள் அந்த ஒரு ஏர்பேஸில் மட்டுமே லேண்ட் ஆகிருக்கு அப்படின்னு. இதை நீங்கள் அராபோட மீடியா நியூஸ் அவுட்லெட் எல்லாத்துலேயும் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க 12 அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கிறது 6 தான். ஸோ அதனால் நம்ம கண்ணால் பார்ப்பதே மெய் அப்படின்ற மாதிரி அதை மட்டுமே நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அந்த ஒரு இடத்துல மட்டுமே 6 பலிஸ்டிக் ஏவுகணைகள் இம்பேக்ட் ஆகிருக்கு. இது போக சிட்டிக்குள்ளே ஏகப்பட்ட பலிஸ்டிக் ஏவுகணைகள் விழுகிறத நம்மளால் வீடியோஸின் மூலமாக பார்க்க முடியுது. ஒவ்வொரு வீடியோஸ்லையும் 3க்கும் மேற்பட்ட பலிஸ்டிக் ஏவுகணைகள் லேண்ட் ஆகிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ இஸ்ரேலோட கிளைமான வெறும் 7 பலிஸ்டிக் ஏவுகணைகள் தான் அயன்டோமை விட்டு தப்பிச்சு உள்ளே வந்திருக்குன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்கிற வகையில் இல்லை. பட் அவங்களோட ட்ரோன் கிளைம் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கிற வகையில் தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கணும். மேற்கு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பு தான். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏகப்பட்ட டைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட விமானப்படைகள் ரெண்டு வேற வேற கண்ட்ரியோடது. ஆனால் இந்த ரெண்டு வேற வேற கண்ட்ரி விமானப்படைகளும் ஒருங்கிணைந்து ஒரே விமானப்படை அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ரேஷனை பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த சூசைட் ட்ரோன்ஸை அடித்து காலி பண்ணுது. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு நாட்டோட விமானப்படை இயங்குறப்பயே ஏகப்பட்ட கம்யூனிகேஷன் எரர்ஸ் வரும், ஏகப்பட்ட இடங்கள்ல குழப்பங்கள் இருக்கும். ஆனால் ரெண்டு நாட்டோட விமானப்படைகள் ஒன்றா சேர்ந்து இவ்வளவு தூரம் ஒரு கோஆர்டினேட்டடான அட்டாக்கை பண்ணதுன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எவ்வளவு நெருக்கமான ரிலேஷன்ஷிப் இருக்குது இராணுவத்தில் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான உதாரணமாக மிடில் ஈஸ்ட்டுக்கு இப்போ கிடச்சிருக்கு. அண்ட் அதே சமயம் இப்போ இஸ்ரேலோட கிளைம் வந்து பலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாத்தையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், 7 தான் மிஸ் ஆயிருக்குன்றதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இன்னொரு பக்கம் எக்ஸோ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன் ஒன்று நடந்திருக்கு. அதை நம்ம கண்டிப்பாக பேசியாகணும். இந்த எக்ஸோ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன்னா என்னன்னா, சிம்பிளாக விண்வெளியில் வச்சு ஒரு ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணுறது. பலிஸ்டிக் ஏவுகணைகள் நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், ரொம்ப ஹை ஆல்டிடியூடுக்கு போகும், கிட்டத்தட்ட விண்வெளிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அது உள்ளே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக காணொலிகளில் பேசியிருப்போம். ஸோ அதே மாதிரி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் விண்வெளிக்கு போயிருக்கு. அப்படி விண்வெளிக்கு போன ஏவுகணையை அதே விண்வெளியில் வச்சு ஆரோ 3 அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட இன்டர்செப்டார் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கு. அப்படி இன்டர்செப்ட் பண்ணுறப்ப நம்மளால் அதை வீடியோவின் மூலமாக தெளிவாக பார்க்க முடியுது. அதை இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஃபேமஸாக பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மைதான். அந்த வீடியோவில் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும், விண்வெளியில் வச்சு ஒரு டார்கெட் இன்டர்செப்ட் பண்ணப்படுது அப்படின்னு. இது வந்து இப்போதைக்கு யாருமே அச்சீவ் பண்ணாத ஒரு விஷயம். வேர்ல்டில் எந்த ஒரு கண்ட்ரியும் இதை அச்சீவ் பண்ணது கிடையாது. இஸ்ரேல் ஆல்ரெடி ஹவுத்தியோட ஒரு பலிஸ்டிக் ஏவுகணைகளை இப்படி இன்டர்செப்ட் பண்ணதா ஒரு கிளைம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமை பேக் பண்ணுற மாதிரி எந்த ஒரு வீடியோ ரெக்கார்டும் இல்லை. ஆனால் இப்போது தெளிவாக நமக்கு தெரியுது, விண்வெளியில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க, அதை வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றப்ப ஓகே, இப்போது கரண்ட்டாக உலகத்தில் one of the best ballistic ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை வச்சிருக்கிற நாடு இஸ்ரேல் தான் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் தவற விட்டுருச்சே, அப்படி இருக்கிறப்ப நீ ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, சிம்பிள். ஒரு நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகள் உங்களுக்கு எதிராக ஏவப்படுது அப்படின்றப்ப அதில் நீங்கள் 50% மேலே இன்டர்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரான் வந்து நூற்றுக்கணக்கில் ஏவி இருக்கு. இது எல்லாமே இஸ்ரேலில் போய் லேண்ட் ஆயிருந்தால் பாதிப்பு எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அளவுக்கு மோசமாக இஸ்ரேலுக்கு பாதிப்புகள் நடக்கவில்லை. இந்த ஸ்கேலை வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். 300க்கும் மேற்பட்ட ஷாஹித் ட்ரோனு, நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகள், இது இஸ்ரேல் மாதிரியான ஒரு சின்ன பரப்பளவில் இருக்கிற நாட்டுக்கு எதிராக ஏவப்பட்டுச்சு அப்படின்னா இந்நேரம் மொத்த இஸ்ரேலும் பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்கணும். ஆனால் அப்படி நடக்கலை. இஸ்ரேலில் நிறைய இடங்கள்ல இந்த பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடந்தாலும் கேஷுவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த கேஷுவாலிட்டி அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இப்போது இந்த அளவுக்கு டிஃபென்சிவ் கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னா நம்ம எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இஸ்ரேல் வந்து ஒன் செகண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு அதிகமான ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு எதிராக எப்படி நம்மளை டிஃபெண்ட் பண்ணி கொள்வது அப்படின்னு. இப்போ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கிறப்ப இஸ்ரேல் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற கேள்வி எழும்புது. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் என்ன நடக்குன்றதை அப்படியே சொல்கிறேன். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் கருத்து வைப்பாங்க, ஒரு ரெஃபரண்டம் கொண்டு வருவாங்க. அதுக்கு சைனா மற்றும் ரஷ்யா வீட்டோ பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். விளாடிமிர் புட்டின் அவர்கள் அஃபிஷியலான ஒரு தகவல் ஒன்று கொடுத்துருக்காரு அவரோட சைட்ல இருந்து. இது வேர்ல்டு வார் 3யாக மாறாமல் இஸ்ரேல் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் அமெரிக்கா தடுக்கணும். ஏன்னா இப்போ இஸ்ரேல் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஈரான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
இது did for date அப்படின்ற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இது வேர்ல்டு வார் 3யாக மாற விடாமல் அமெரிக்கா வந்து ஹேண்டில் பண்ணணும், அதே சமயம் நாங்களும் ஹேண்டில் பண்ணிக்கிறோம், நாங்களும் இதை வேர்ல்டு வார் 3யாக மாற விட மாட்டோம் அப்படின்றத புட்டின் அவர்களே இஸ்ரேல் மற்றும் ஈரான் இரண்டு பேரும் டிப்ளமேட்டிக்கலாக தான் ஒரு சொல்யூஷனுக்குள்ளே வரணும் அப்படின்றத அவர் முன்வைக்கிறாரு. இப்போ இதுதான் உலக நாடுகளோட நிலைப்பாடாக இருக்குது. பட் இஸ்ரேலோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத 3 காணொலிகளுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அவங்க எப்பயுமே ப்ரிப்பேர்டாக தான் இருந்திருக்காங்க. இந்த அட்டாக், அதாவது எம்பசி அட்டாக் பண்ணிட்டு ஈரான் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுன்றத நாள் ஒன்றுலேருந்து யோசித்து அதுக்கான ப்ரிப்பரேஷனில் இருந்திருக்காங்க. அட்டாக்கை அப்சர்வ் பண்ணிட்டு ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கிற மிகப்பெரிய பயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கூட கன்சல்ட் பண்ணாமல் ஏதாவது அட்டாக்கை பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயம்தான். அதனால தான் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், டிஃபென்ஸ் செக்ரட்டரி லாய்ட் ஆஸ்டினா இருக்கட்டும், எல்லாரும் இப்போ அவங்களோட இஸ்ரேலி கவுண்டர் பார்ட்டு கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்பா நீ ரெஸ்பாண்ட் பண்ணு, ஆனால் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. பட் எப்படி போகுது, இஸ்ரேல் வந்து இதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த சம்பவங்களை பற்றின உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் அடுத்தடுத்த காணொலிகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து சேரும். வழக்கம் போல் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.